சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். எந்த ஊர் நாகரிக மக்களின் இறைவன் கீழடி நாகரிக மக்களின் இறைவன்? ஆறுபடை முருக இறைவன் கீழடி நாகரிக மக்களின் இறைவனா? அல்லது கபிலவஸ்து நாகரிக மக்களின் இறைவன் கீழடி நாகரிக மக்களின் இறைவனா? அல்லது ஜெருசலேம் நாகரிக மக்களின் இறைவன் கீழடி நாகரிக மக்களின் இறைவனா? அல்லது மெக்கா நாகரிக மக்களின் இறைவன் கீழடி நாகரிக மக்களின் இறைவனா? அல்லது எந்த ஊர் நாகரிக மக்களின் இறைவன் கீழடி நாகரிக மக்களின் இறைவன்? ஆட்சி செய்ய தமிழர்களின் ஓட்டுக்களை பெற தமிழர்களின் தமிழக கீழடி தொல்பொருளை புகழ்ந்து தமிழர்களின் தமிழக ஆறுபடை முருகரை இகழும் தமிழர்கள் வணங்கும் ஒருவனுக்கு ஒருத்தி மேலும் ஒருத்திக்கு ஒருவன் ராமர் சீதை இறைகளை இகழும் தமிழக கீழடி நாகரிக பண்பாட்டில் வாழாத வெளிநாட்டு மதங்களின் பண்பாட்டில் வெளிநாட்டு நாகரிக பண்பாட்டில் வாழும் மக்களை மற்றும் அவர்களின் அமைப்புகளை மற்றும் அவர்களின் கைகூலி நரிகளை விரட்டுவோம், விரட்டுவோம், தமிழகத்தை விட்டு விரட்டுவோம், விரட்டுவோம். சகோதர சகோதரி தமிழர்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.